ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ஒரு சேனலை புதுசாக ஒரு ஸ்டோரி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கள் ஸ்டோரியோட பேர் வந்து வாயா என் மீசக்காரா. இவங்க வந்து என்னோட கூட நடிக்க போகிறவங்க. இதில் என்னோட பேர் பார்த்தீங்கன்னா மல்லிகா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நான் பண்ண போகிறேன். ஒவ்வொருத்தரும் அவங்களோட பேரையும் அவங்களோட அறிமுகத்தையும் சொல்லுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா அர்ஜுன். நான் இந்த கேரக்டரில் வந்து நடிக்க போகிறேன். எல்லோரும் வந்து எங்களோட சேனலை பார்த்துட்டு ஆதரவை தாங்க. ரொம்ப thank you. Hi friends, என்னோடய பேர் வந்து இதில் ரகுராம். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே என்னை பிடிக்கும். கண்டிப்பாக இந்த நாடகத்துலேயும் என்னை பிடிக்கும்னு நம்புகிறேன். எல்லாருமே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Hi guys, நான் வந்து நிறைய சேனலில் வந்திருக்கேன். பட் இருந்தாலும் இந்த சேனல்லையும் நான் வந்திருக்கேன். நீங்கள் எல்லாருமே இந்த சேனலுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணணும். எல்லா சேனல்லையும் மாதிரி இந்த சேனல்லையும் வந்து நான் கலக்குவேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட கேரக்டர் நேம் வந்து காயத்ரி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நம்ம சீக்கிரமாக மீட் பண்ணலாம். ஓகேவா?